ஜனங்களே, அன்பு நிறைந்த மனங்களே, இது என்னன்னு பார்க்குறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துச்சுல, அதான் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கேன். சரிப்பா, எல்லாரும் வந்தாச்சா? போவோமா? மக்களே, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கலில் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டுவெல் எல்பிஏ, அதாவது மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குற யாருமே இனிமேல் வந்து டேக்ஸ் கட்டவே தேவையில்லை. உங்களோட சந்தோஷம் புரியுது. ஆனால் மாதம் ஒரு லட்ச ரூபா வாங்குற யாரையுமே வந்து மிடில் கிளாஸ்ன்னு சொல்ல போகிறது இல்லை. மிடில் கிளாஸோட சேலரி அப்படிங்கிறது ஒரு பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், ஒரு இருபதாயிரம் இருக்குமா அதிகபட்சம். மாதம் மாதம் இஎம்ஐ, வீட்டு செலவு, அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள தான் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு டேக்ஸ் டிடக்ஷன் கொண்டு வந்ததுனால வந்து அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிஷியரி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி டேக்ஸை வந்து டிடெக்ட் பண்ணுறது மூலியமா பின்னாடி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து விலைவாசி வந்து ஏற்றி விட போறீங்க, சரிங்களா? அப்போது அந்த ஒரு லட்ச ரூபா வாங்குறவங்க வந்து அந்த டேக்ஸ் டிடக்ஷனில் ஆகிற அமௌண்ட்டை வந்து அந்த விலைவாசியில் போட்டு ஈக்குவல் பண்ணிடுவாங்க. ஆனால் மாதம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வாங்குறவங்களுக்கும் அதே விலைவாசி உயர்வு வர்றப்ப தான் வந்து அவங்களுக்கு அதோட ஸ்ட்ரகிள் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு பேர் வந்து ஏழைகளின் பட்ஜெட், அதாவது மிடில் கிளாஸ் பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவோட பட்ஜெட்னு சொல்றதுக்கு பதிலாக இதை வந்து பீகாரோட பட்ஜெட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் பீகார் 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 தான் இருக்குது. பீகாரில் வந்து இந்த தாமரை இது இருக்கு இல்லையா, மக்கானான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுலேருந்து வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறாங்க. அந்த டிஷ்ஷு வந்து அதிகமாக வந்து பீகார் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காண்டி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அங்கே ஒரு புது ஏர்போர்ட் வரப்போகுது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலரான அமௌண்ட்டை ஒதுக்கியிருக்காங்க. மூணாவது ஓசி கெனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர்நிலை சம்பந்தமான திட்டத்துக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் ஐஐடி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒதுக்கியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பீகாருக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்டா அப்படி வயிறு எறிகிற, பீகாருக்கு பண்ணால் என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? பீகாருக்கு பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு பண்ணுறீங்க எங்களுக்கு பண்ணலைன்னு கேட்கலாம். அவங்களுக்கு பண்ணுறீங்க எங்களுக்கும் கொஞ்சம் பண்ணலாமே அப்படின்ற ஒரு தாட்டில் தான் கேட்குறோம். ஏன்டா உனக்கு உன் வீட்டு பட்ஜெட் போட தெரியுமா? ஆ, இதில் நாட்டோட பட்ஜெட் பற்றி பெரிய மாதிரி பேச வந்துட்டேன் அப்படின்றீங்களா? நமக்கு பட்ஜெட் போடுறதெல்லாம் அவ்வளோவா வராதுங்க. ஆனால் ஒரு நாட்டுக்கே பட்ஜெட் போடுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி தானே அவங்கள அந்த இடத்துல வச்சு பட்ஜெட் போட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களே இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து இதனால நார்மல் பீப்புள் வந்து அஃபெக்ட் ஆகுறோம். ஸோ அதை பற்றி நம்மளால் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் வீடியோ போடுறேன், இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் வீடியோ போட்டால் இந்த பட்ஜெட் வேணாம் கேன்சல் பண்ணிடுவோம், நம்ம வந்து வேறு பட்ஜெட் போடுவோம்னு சொல்லிடுவாங்களா? கிடையாது. நம்மளால் அட்லீஸ்ட் ஒரு குமுற முடியும், ஒரு கொஸ்டின் கேட்க முடியும், அதை தான் நம்மளால் பண்ண முடியும். வேற என்ன நம்மளால் பண்ண முடியும்? சரி, பீகாருக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்களே, எதுக்குப்பா பீகாருக்கு இவ்வளோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மெயினான ரீசன் இருக்குது. ஒன்று, பீகாரில் கூடிய சீக்கிரமே வந்து எலெக்ஷன் வரப்போகுது. ரெண்டாவது விஷயம், அங்கே நடக்கிற ஆட்சி ஹமாரா தேஷ்கே ஆட்சி.
என்னடா பேட்டி எடுக்கிற?
கேமரா நிப்பாட்டுற கேமரா என்னடா?
அவ்வளோதான். அதான் எல்லாத்துக்கும் காரணம், சரிங்களா? ஒத்துக்கிற மனசு இல்லாட்டினாலும் அதுதான் நெசம். சரி, பட்ஜெட்டை பற்றி ஃபுல்லாக அஃபென்சிவாகவே பேசுறியே, எதுவுமே உருப்படியாக பேச மாட்டியா அப்படின்னா உருப்படியான விஷயமும் இருக்குது. நம்ம டெலிவரி பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாருமே. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு மாதிரி தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கான பர்சனல் இன்சூரன்ஸ் கார்டு மாதிரி ஒன்று தரப்போகிறோம், அவங்களுடைய ஹெல்த்து மற்ற விஷயங்களை வந்து நம்ம இது மூலியமாக சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஏஐக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து ஒதுக்கி இருக்கதா சொல்கிறாங்க. இது வந்து நம்மளை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். பட்ஜெட்டை பற்றி, இந்தியன் பட்ஜெட்டை பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா அப்படின்னா கிடையாது. என்னோட ஒப்பீனியனை பற்றி சொல்கிறதுக்கான தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். இதை நான் வள வள கொலக்கலன்னு சொல்லி அம்புட்டையுமே நான் பேச விரும்பலை. என்னோட ஒப்பீனியன் என்னன்னு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஒரு நார்மல் பீப்புள் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படிச்சிருக்காங்க, ஒரு பிஇஓ பிஎஸ்சியோ what ever ஏதோ ஒன்று படிச்சிருக்காங்கன்னா அவங்க அதுக்கு அடுத்து வந்து வேலை தேடுறாங்க. வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த டெலிவரி பார்ட்னரில் சேர பார்க்குறாங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டூ வீலர் தேவைப்படுது. இப்போ ஒரு டூ வீலர் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தாறாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டிலே போயிருது. இது போக வந்து ஒரு இஎம்ஐ எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்கன்னா அது இதை விட டபுள் மடங்கு ஆகும். ஸோ மிடில் கிளாஸை வந்து நீங்கள் மைண்டில் வைக்கணும் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணாலே வந்து மோஸ்ட்லி மிடில் கிளாஸுக்கு வந்து லைஃப் நல்லாவே இருக்கும், ஓகேவா? சரி, இவ்வளோ பேசுறியே, தமிழ்நாடு எதுவுமே போய் கேட்கலையா, அதை பற்றி நீ எதுவுமே சொல்ல மாட்டேன்னா தமிழ்நாடு போய் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து எல்லா ஸ்டாண்டர்டைஸ்லேயும் வந்து தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறப்போ ஏன் தமிழ்நாட்டை வந்து எல்லா டைம் இந்த மாதிரி இக்னோர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதிலே இல்லை.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே.
சரி மக்களே, இதை பற்றி நம்ம வந்து அதுக்கு அடுத்து பேசி பேசி வந்து ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஜஸ்ட்டு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கான தான் இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, உங்கள்கிட்ட ஒரு சின்ன கொஸ்டின் கேட்குறேன். உங்களுக்கு வந்து இந்தியாவோட பட்ஜெட்டில் இந்த விஷயத்தை வந்து என்னால் வந்து சொல்ல முடியும், இந்த விஷயத்தை வந்து என்னால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ஆனால் பார்ஷியாலிட்டி இல்லாமல் டோட்டல் இந்தியாவே மைண்டில் வச்சு என்னால் இந்த விஷயத்தை வந்து உள்ளே கொண்டு வர முடிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.